அருமையான மாணவ செல்வங்களாய் இந்த நிகழ்விலே இணைந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் மற்றும் பெற்றோர்களாய், ஆசிரியர்களாய், பிள்ளைகளை மேற்பார்வை செய்கிறவர்களாய், கண்காணிப்பவர்களாய், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மிகுந்த வாஞ்சியுள்ளவர்களாய் இருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் சார்பிலே நான் வாழ்த்துகிறேன். மருத்துவராக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம் என்னவென்றால், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு ஒரு சாதாரண பழமொழி. உங்களுடைய சரீரத்தை நீங்கள் பேணி பாதுகாத்தாதான், ஆரோக்கியமாக வைத்து கொண்டால்தான் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எண்ணுகிற உயர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, சரீரத்தின் ஆரோக்கியம் மட்டுமல்ல, மனநிலைமையிலும் ஆரோக்கியம் உங்களுக்கு காணப்பட வேண்டும். சரீரம் திடகாத்திரமா இருக்கணும், அதே நேரத்தில் மன தைரியம் உங்களிடத்தில் காணப்பட வேண்டும். இதற்கு மனக்கட்டுப்பாடும் அவசியம். வாழ்க்கை நடைமுறைகளிலே சில கட்டுப்பாடுகளும் அவசியம். ஸோ இவைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற்றிருப்பீர்களானால் நீங்கள் நிச்சயமாகவே எந்த இலக்கை அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களோ அதற்கும் மேலான ஒரு இடத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாய் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆனால் அதற்கு நீங்கள் உங்களை சரீரத்திலும் உங்களுடைய ஆவியிலும் மனதிலும் நடக்கைகளும் உங்களை ஆயத்தப்படுத்த வேண்டியது மிக முக்கியமானது. மிக முக்கியமாய் உங்கள் சரீரத்தை நீங்கள் பாதுகாக்கணுங்கிறதுல சில ஆலோசனைகளை இன்றைக்கு சொல்கிறேன். நாளைக்கு இதை தொடர்ந்து பிற ஆலோசனைகளை உங்களுக்கு கொடுக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். ஸோ சரீரம் அது நமக்கு மிகவும் முக்கியமானது. அது ஆண்டவருடைய ஆலயம் என்று வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சரீரத்தை நீங்கள் பாதுகாக்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். அதை படிக்கிற காலங்களில் நம்முடைய சரீரத்தை மிகவும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் நாம் வைத்து கொள்ள வேண்டும். சரீரத்தில் நம்ம செய்ய வேண்டிய இயற்கை உபாதைகள் குளித்தல், பல் விளக்குதல், காலையிலே காலை கடன்களை கழித்தல், மற்றபடி எப்போனாலும் நீங்கள் ஆயத்தமாக உங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி உங்களை பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். பொதுவாக படிக்கிற காலங்களில், அதுவும் அவங்களுக்கு ஸ்டடி ஹாலிடேஸ்ன்னு விட்டுட்டாங்கன்னு வச்சுங்க, எக்ஸாம் நெருங்குற நேரத்தில் சில பசங்களெல்லாம் பார்க்கவே முடியாது. நான் தலையை சீவ மாட்டாங்க, பல் விளக்குறவங்களோ இல்லையோ தெரியாது, குளிப்பாங்களோ இல்லையோ தெரியாது, நல்லா உடுத்த மாட்டாங்க, அப்படியே ஏதோ பித்து பிரம பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. செய்யவே கூடாது. நீங்கள் படிக்கிற காலங்களில் ஒருவேளை உங்களுக்கு ஸ்டடி ஹாலிடேஸாக இருந்தால் கூட அந்த நாட்களிலும் எல்லா நாளையும் போல காலையில் எழும்பி காலை கடன்களை முடித்துவிட்டு நன்றாக குளித்து அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு ட்ரெஸ்ஸை, புதிய ட்ரெஸ் அணிந்து நீங்கள் உட்காந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஸ்கூலுக்கு போகும்போது தான் அதை செய்யணும்னு சொல்லி அப்படி நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் காலையிலே நீங்கள் அந்த நாளை நீங்கள் நன்மையாய் கழிப்பதற்கு, சரீரத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்கிறதற்கு நீங்கள் காலையில் செய்ய வேண்டிய கடன்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்து குளித்து புது ட்ரெஸ் அணிந்து நீங்கள் ஆயத்தமாகி படிக்கிறதுக்கு உட்காரணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இவைகளை நீங்கள் செய்யும்போது உங்களோட சரீரத்தில் ஒரு புத்துணர்வு ஏற்படும். இந்த சரீரத்தில் ஏற்படுகிற புத்துணர்வு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிப்பதற்கும் அது உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ சரீரத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டியது மிக அவசியம். அதோடு கூட சரீர பாதுகாப்புன்னு சொல்லும்போது சரீரத்தை நீங்கள் எக்ஸசைசஸ் மூலமாக கட்டுக்கோப்பாக சரீரத்தை நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். கட்டுக்கோப்பாய் நீங்கள் சரீரத்தை வைப்பது உங்கள் சரீரத்துக்கு மட்டும் இல்லை, உங்கள் மனநிலையையும் பாதுகாத்துக் கொள்வதிலே அது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் காலையிலே உணவுக்கு முன்பாக அல்லது மாலையில் உணவுக்கு முன்பதாக 20 நிமிஷம் முதல் 30 நிமிஷம் முதல்ல ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் மேக்சிமம் 1 hour நீங்கள் செய்யலாம். இது நீங்கள் மேல் படிப்புகளுக்காக, மேல் தரப்பட்ட ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்காக உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தும் போது உங்களுடைய சரீரம் உங்களுக்கு நிச்சயமாகவே ஒத்துழைக்க வேண்டும். நீங்கள் ஒரு மாவட்டத்தின் அதிகாரியாக நீங்கள் வருவீர்களானால், நல்ல சரீர கட்டமைப்போடு நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதையே வித்தியாசமாக இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுவதிலும் உங்கள் சரீரம் உங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டுமானால் அதை கட்டுக்கோப்பாக நீங்கள் வைக்க வேண்டும். அதற்கு சரீர பயிற்சி மிக முக்கியம். அதை தினந்தோறும் நீங்கள் ரெகுலராக செய்ய வேண்டும். எக்ஸாம் நாளில் செய்யணுமா? எக்ஸாம் நாள்லையும் செய்யணும். எக்ஸாமுக்கு படிக்கிற நாட்களையும் செய்யணும். உங்கள் வாழ்க்கைக்கு மேலாக நீங்கள் உயர வேண்டும் என்று எண்ணி எல்லா நாட்களிலும் நீங்கள் இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
குறைந்தது ஆரம்பத்தில் சிலர் என்ன செய்வாங்கன்னா, எக்ஸசைஸ் அப்படின்னு ஆரம்பித்த உடனே 10 நாள் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. ஒரு நாள் உட்காந்து 1 மணி நேரம் கடினமாக எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நாளைக்கு எந்திரிக்க முடியாமல் படுத்து கிடப்பாங்க. அப்படின்னு சொல்லி இல்லாமல் தினந்தோறும் நீங்கள் அதை ஒழுங்காக செய்ய வேண்டும். அதை நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பு அதை செய்யணும். தொடக்கத்தில் 10 நிமிடம் முதல் 20 நிமிடம்னு சொல்லி ஆரம்பித்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நேரத்தை உயர்த்தி 1 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் பயிற்சிகள் செய்யலாம். இந்த சரீர உடற்பயிற்சியிலே நிறைய விதமான பயிற்சிகள் இருக்குது. நீங்கள் ஜாகிங் பண்ணுவது, வேகமாக நடப்பது, ஓடுவது, உபகரணங்கள் மூலமாக சில பயிற்சிகளை செய்வது, இது எல்லாமே ஒவ்வொரு விதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும். உங்களுடைய இந்த சரீரத்தில் நீங்கள் ஆரோக்கியமாக நீங்கள் காணப்படணும்னா தேக பயிற்சி அது மிகவும் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியமாக ஆகிறது. அது தவிர நீங்கள் எடுக்கக்கூடிய உணவு முறைகளும் அதில் மிகவும் முக்கியமானதாக காணப்படுகிறது. உணவு முறைகளை குறித்து நாம் சொல்லும்போது சரீரத்திற்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய உணவு முறைகளை நீங்கள் உட்கொள்ள வேண்டும். சரீரத்திற்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய உணவு முறைகளை நீங்கள் உட்கொள்வது நல்லது. Carbohydrates, proteins, fats, vitamins and minerals அப்படின்னு சொல்லி பலவிதமான ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவிற்கான இன்கிரெடியன்ஸ் இருக்குது. இதில் மிக முக்கியமாக நம்முடைய சரீரத்தை கட்டுக்கோப்பாய் வைத்துக் கொள்வதற்கு புரோட்டீன் என்கிற சத்து மிக அவசியம். கார்போஹைட்ரேட்ஸ் ஓரளவு அவசியம். கொழுப்பு சத்தும் நமக்கு அவசியம். ஆக இந்த மூன்றும் இணைந்த உணவு பொருட்களை நம்ம எடுக்கணும். படிக்கிற காலங்களில் சில காரியங்களுக்காக நீங்கள் முயற்சி செய்யும்போது மூளையினுடைய வளர்ச்சி, மூளையினுடைய தூண்டுதல், மூளையினுடைய ஆரோக்கியம் அது மிக முக்கியமாக இருக்கிறதுனாலே அதை மேம்படுத்துவதற்கான ஆரோக்கிய உணவு வகைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யணும், உண வேண்டும். மிக முக்கியமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது ஆல்மண்ட்ஸ், வால்நட் மற்றும் இது போக எக், மில்க், பச்சை காய்கறிகள், எல்லா காய்கறிகளும், பழ வகைகள், கிரெயின்ஸ், இவைகளெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மூளையினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவி செய்யக்கூடியது. உங்களுடைய மூளை அதனுடைய செயல்பாடை ஊக்கப்படுத்தக்கூடியது புரோட்டீன் சத்தும் கூட.
தேவையான அளவு தண்ணீர் குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டர்லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஒரே நேரத்தில் அதிக அளவு தண்ணீர் நீங்கள் குடிக்கக்கூடாது, அதுவும் கெடுதி. ஒரே நேரத்தில் அதிக தண்ணீர், சிலர் 1.5 லிட்டர் 2 லிட்டர் ஒரே நேரத்தில் குடிப்பாங்க. அது ரொம்ப சாதனையாக சொல்லுவாங்க. அதெல்லாம் சரியில்லை. ஒரு நாளைக்கு தேவை 3 லிட்டர்லேருந்து 4 லிட்டர் வரைக்கும். அதை நீங்கள் பிரித்து அதை அவ்வப்போது நீங்கள் அந்த தண்ணீர் குடிக்கணும். தண்ணீர் நீங்கள் தேவையான அளவு நீங்கள் குடிக்கும்போது உங்களுடைய சரீரத்தினுடைய செயல்பாடுகள், இருதயத்தினுடைய செயல்பாடு, இரத்த ஓட்டம், மூட்டுகளுடைய செயல்பாடுகள், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு உறுப்புகளிலும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது, இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு அது மிக உதவியாக இருக்கும். தண்ணீர் குறையாக குடிக்கும்போது அது உங்களுக்கு உடம்பு வலி, ஜாயிண்ட் பெயின், முட்டுகளிலே வலி மட்டுமல்லாது எலும்புகளிலே வலி, சதைகளிலே வலி, இதெல்லாம் அதில் உண்டாகும். கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. நம்முடைய சரீரத்தில் உள்ள கெடுதிகள், தீமையான காரியங்கள் வெளியேற முடியாது. ஸோ தேவையான அளவு நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது மிக அவசியம். ஜங்க் ஃபுட் என்று சொல்லுவாங்க இல்லையா, துரித உணவு வகைகள், இவைகளை நாம் நிச்சயமாக எடுத்துக்கொள்ளாதபடி அவைகளை கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். அதிக இனிப்பு உள்ள பதார்த்தங்களை நாம் உண்ணுவதையும் நாம் தவிர்க்க வேண்டும். அதிக இனிப்பு உள்ள பதார்த்தங்கள் தேவைக்கு அதிகமாக உண்பது, ஏற்கனவே ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த உணவு வகைகள், துரித உணவு வகைகள், இவைகளெல்லாம் நாம் உண்ணும்போது இது நான் சரீரத்துக்கு கெடுதி விளைக்கிறது மட்டுமல்ல, நமக்கு ஒரு சோர்வை உண்டாக்குகிறது, தூக்க கலக்கத்தை உண்டாக்குகிறது, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாதபடி இருக்கும். படிப்பதிலே நாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவதை அது கெடுக்கும். ஆக நீங்கள் இந்த துரித உணவு வகைகளை உட்கொள்ளாதபடி நல்ல உணவு வகைகள், வீட்டிலிருந்து கொடுக்கப்படுகிற உணவு வகைகளை நீங்கள் எடுக்கணும். தேவைக்கு அதிகமாக உண்ணக்கூடாது, அது உங்களை சோர்வடைய செய்யும். தேவைக்கு போதுமான அளவு அல்லது கொஞ்சம் தேவைக்கு குறைவாகவே நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் நீங்கள் வளருகிற இந்த காலகட்டத்திலும் சரி, ஒரு காரியத்தை அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி உங்கள் சரீரத்தையும் மனதையும் நீங்கள் ஆயத்தப்படுத்துகிற வேளையிலே, இந்த நாட்களிலே எக்ஸாமுக்காக ஆயத்தப்படுத்துகிற நாட்களில் பட்டினி இருக்கவே கூடாது. அந்தந்த நேரத்திற்கு கரெக்டாக நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் சாப்பிட்றது மிக அவசியம். அடுத்து உங்களுடைய சரீரத்தினுடைய கட்டமைப்பை பாதுகாப்பதற்கு இன்னொன்று உதவி செய்வது உங்களுடைய உறக்கம் என்பது. இந்த உறக்கம் உங்களுக்கு தேவையான அளவு அது காணப்பட வேண்டும். ஒரு நாளில் குறைந்தது 6 மணி நேரம் முதல் 7 மணி நேரம் வரைக்கும் நாம் தொடர்ச்சியான உறக்கம் நமக்கு இருக்க வேண்டும்.
இந்த 6 மணி நேரத்தில் முதல் 2 மணி நேரம் நம்முடைய சரீரம் அது கிளீனிங் ப்ராசஸ் நடக்கும். அடுத்த 2 மணி நேரம் எல்லா உறுப்புகளும் கொஞ்சம் குறைவான வேலையை செய்து, உயிரை பாதுகாப்பதற்கான குறைவான வேலை செய்து ஓய்வெடுக்கும். இருதயம், நுரையீரல் போன்ற உறுப்புகள், சிறுநீரகங்கள் முழுவதும் ஓய்வெடுக்க முடியாது. ஆனால் குறைவான வேலை செய்து அவைகள் ஓய்வெடுக்கும் 2 மணி நேரம். அடுத்த 2 மணி நேரம் நம்முடைய சரீரத்திலே புதுப்பிக்கப்படுதல், ரீஜெனரேஷன் ஆஃப் செல்ஸ், அது நடக்கும். ஆனால் இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். முதல்ல சுத்தப்படுத்துறது, அடுத்து ஓய்வெடுக்கிறது, அடுத்து புதிதான செல்களை உருவாக்குறது. இது தொடர்ச்சியாக நடக்கணும்னா இந்த 6 மணி நேரம் தொடர்ச்சியாக தூங்கணும். இதில் பிரேக் இருந்ததுன்னா இந்த நிகழ்வு தடங்கலாகும். இன்னைக்கு கொஞ்ச நேரம் தூங்குனேன், மீதி இல்லை நாளைக்கு சேர்ந்து தூங்குனா இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்தந்த நாளுக்குள்ள செயல்கள் அந்தந்த நாளிலே செய்யப்பட வேண்டும். மிகவும் முக்கியமாக தூங்குறதுக்கு முன்பாக ஸ்க்ரீன் பார்க்கறது, செல்போன், டிவி இதை வாட்ச் பண்ணுறத தயவு செய்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பவர் நேப் அப்படின்னு சொல்லுவாங்க, இடைத்தூக்கங்கள். நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் படித்து கொண்டு இருக்கும்போது பகல் நேரங்களில், ஒருவேளை உங்களுடைய ஸ்டடி ஹாலிடேஸில், லீவு நாட்களில் நீங்கள் வந்து படித்து கொண்டு இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் நேரம் நல்லா படுத்திருந்து, ரிலாக்ஸாக படுத்திருந்து கொஞ்ச நேரம் தூங்கி ஒரு டைம் பீஸ் வச்சு ஒரு அலாம் வச்சு நீங்கள் வந்து தூங்கி எந்திரிச்சிங்கன்னா, மேக்சிமம் 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் தூங்கி எந்திரிச்சிங்கன்னா அந்த பவர் நேப் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவோம். உங்களுக்கு எடுக்கக்கூடிய அந்த ஓய்வு மூளையை கொஞ்சம் அதிகம் திறம்பட செய்வதற்கு அது உதவியாக இருக்கும். ஸோ இந்த இப்படிப்பட்ட உங்களுடைய படிக்கிற நேரம், உங்களுடைய ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம், சாப்பிடுவது, உங்களுடைய தூக்கம், இது போக என்னென்ன படிப்பது, எப்போ படிப்பது என்பது எல்லாத்தையும் திட்டமிடுதல் என்பது உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமானது. ஒவ்வொருவரும் உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் உங்களுடைய எக்ஸாமுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும், ஃப்யூச்சருக்காக உங்களை ப்ரிப்பேர் ஆகணும்னா இந்த திட்டமிடுதல்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் மிக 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 முக்கியமானது. அந்த திட்டமிடுதலில் காலையில் அதிகாலையில் நீங்கள் எழுந்திருக்கணும். 6 மணிக்கு கண்டிப்பாக, அதுக்கு பிந்தி நீங்கள் தூங்கக்கூடாது.
8 மணிக்கு காலை உணவு, மதியானம் 1 மணிக்கு மதிய உணவு, இரவு 8 மணிக்கு இரவு உணவு. இதுக்கு இடைப்பட்ட காலங்களை நீங்கள் பிரித்து உங்களுடைய மற்ற செயல்களுக்காக, எக்ஸசைஸ்க்காக, படிப்பதற்காக, புதிதான காரியங்களை படிப்பதற்கு, ஏற்கனவே படித்த காரியங்களை திருப்பி பார்ப்பதற்கு, பிற காரியங்களை நாம் கொஞ்சம் கற்றுக்கொள்வதற்கு. இப்போ சார் சொல்லும்போது நிறையா நீங்கள் எக்ஸாம்ஸை பற்றி நமக்கு சொன்னாங்க. ஸோ மேற்படிப்புக்காக, நல்ல பதவிகளுக்காக உங்களை ஆயத்தப்படுத்துவதற்கு இப்பொழுதே நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்தும் போது எக்ஸ்ட்ரா சில காரியங்களை நீங்கள் ரீட் பண்ணணும், படிக்கணும், அதற்கான டைமிங். இது போக நீங்கள் உங்களுடைய தூக்கத்துக்கான நேரம், இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் திட்டமிட வேண்டும். ஸோ இந்த திட்டமிட்டு நான் சொல்லுவேன் ஒவ்வொருவருக்கும், நான் என்னிடத்துல இந்த மாதிரி காரியங்களுக்கு ஆலோசனைக்கு வருகிறவர்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு டைம் டேபிள் போட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் கண் பார்க்க நீங்கள் ஒட்டி வைக்கணும். உங்களுடைய நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் அம்மா சமையல் அறையில் எல்லா பக்கமும் இது டைம் டேபிள் இருக்கணும். இந்த டைம் டேபிள் வந்து உங்களுடைய பள்ளி நாட்களுக்கான ஒரு டைம் டேபிள், லீவு நாட்களுக்கான ஒரு டைம் டேபிள், ஞாயிற்றுக்கிழமைக்கான ஒரு டைம் டேபிள். ஸோ இப்படி 3 வகையான டைம் டேபிள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்தந்த நாட்களுக்கு நீங்கள் எப்படி உங்களுடைய நேரத்தை மிகவும் சரியாக செலவழிக்க முடியும் என்பதை நீங்கள் கரெக்டாக பார்த்து செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான்டு லைஃப், அதுதான் திட்டமிடுதல் உள்ள ஒரு வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஜெயத்தை கொண்டு வருவதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுடைய சரீரத்தில் உள்ள ஆயத்தப்படுத்துவது குறித்தும் சரீரத்தை எப்படி மேம்படுத்திக் கொள்வது குறித்தும் சுருக்கமாக சில காரியங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இன்னும் நிறைய அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் எங்களை இயேசு விடுவிக்கிற ஊழியத்தை தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாகவே நம்மோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் உயர்த்தி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஜெயத்தை காண செய்வார், நன்மைகளை காண செய்வார். நீங்கள் எதிர்கொள்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் ஜெயித்து பிசாசின் கிரியைகளை அழித்து சரீரத்திலும் ஆவியிலும் ஆத்துமாவிலும் பலனுள்ளவர்களாக காணப்பட ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.